அனைவருக்கும் அன்பான வணக்கத்துடன் இது உங்கள் ராம்தி விலாகிலிருந்து நான் உங்கள் திவ்யா. என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி வாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி இது ஜூவோட பார்ட் 2 தான் இது. இந்த வீடியோஸில் வந்து சில அனிமல்ஸ்லாம் உங்களுக்கு காட்டியிருப்போம். அந்த வீடியோஸில் அவ்வளோவா அனிமல்ஸ் இருந்திருக்காது. இதில் வந்து சில அனிமல்ஸ்லாம் இருக்கும். இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஈகிள் வெரைட்டிஸ் தான் இருக்குது. இந்த வரிசையாக அந்த கூண்டில் ஃபுல்லாக ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ஈகிள்ஸ் இருக்கும். கழுகு, அப்புறம் ஆந்தை வச்சுருப்பாங்க. பார்க்குறது நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் மக்களே. இது உமல் குவைனில் இருக்குது இந்த ஜூ. இது நல்லா இருந்துச்சு. நிறைய அனிமல்ஸு, பேர்ட்ஸை வந்து கொஞ்சம் அக்சஸ் பண்ணி அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. என் பையன் ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான், நான் ஹார்ஸ் ரைடு போகணும் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சோம். அவனுக்கு ஒரே சந்தோஷம். இதோட நல்ல ஃபுல் வீடியோ கிளிப் நான் உங்களுக்கு பின்னாடி ஆட் பண்ணியிருப்பேன். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். பின்னாடி லாஸ்ட்டில் வந்து அவனோட ரியாக்ஷன்லாம் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னடா திடீர்னு நிலநடுக்கம் வந்துருச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. இது ஒரு எஃபெக்ட் மக்களே, பயந்துடாதீங்க. இந்த ஸ்வாம், இந்த பாண்டெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி அங்கே உட்காந்து நம்ம ஃப்ரெஷ் ஏர் வாங்குறதுக்கும் சூப்பர் ஃபீலாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள் மக்களே. இந்த டைமில் இந்த சீசன் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சீசன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சீசன். ஏன்னா வெயில் வந்துருச்சுன்னா நம்ம எங்கேயுமே போக மாட்டோம், அது எல்லாருக்கும் தெரியும். இங்கே UAEயில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பாடுபடுவோம் அப்படின்ட்டு. அதனால் இந்த டைமை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் கண்டிப்பாக ஒவ்வொரு பிளேஸ்க்கு போய் விசிட் பண்ணுங்கள். இது வந்து அஃபோர்டபுள் தான் இந்த பிளேஸு. நம்ம அடல்ட்ஸ்க்கு வந்து 25 திராம்ஸு, கிட்ஸ்க்கு வந்து கம்மி தான். அதனால் கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மங்கி தான். இந்த மங்கியை நான் ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ எனக்கு ஒரே ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு கிளியராக விசிபிளாக தெரியல. நான் அவ்வளோ உத்து உத்து பார்த்துட்டு இருந்தேன். போய் பார்க்குறப்போ என்ன அப்படின்னா, அதோட டெய்ல் பார்த்தீங்க அப்படின்னா அதோட கை மாதிரியே செயல்படும். அதோட டெய்லோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட கை மாதிரியே இருக்கும். நான் ரொம்ப நேரமாக உத்து உத்து பார்த்துட்டே இருந்தேன். என்னடா இது, அது கையா இல்லை அது வாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மங்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா பிணம் தின்னி கழுகுன்னு சொல்லுவோம்ல, அது வல்ச்சர். நல்லா ஜைஜாண்டிக்காக உட்காந்துட்டு இருந்தது. குடிமகனே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல நடந்து போகிறது. தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா ஃபன்காண்டி சொன்னேன்.
நாங்கள் ஜாலியாக அப்படியே நடந்து வைப் பண்ணிகிட்ருந்தோம். சூப்பராக இருந்தது இந்த கிளைமேட்க்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லோரும் எப்படி உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? அந்த கிராஸில் உட்காந்துட்டு அந்த காற்று வாங்கிட்டு அந்த பாண்டை பார்த்துக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு மக்களே. நீங்கள் கண்டிப்பாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அடுத்து யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம தலைவர் டைகர் தான். டைகர் கா ஹுக்கும். பக்கத்தில் உட்காந்துட்டு தில்லா அந்த பையன் போஸ் கொடுக்குறான் பார்த்தீங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி டைகரை கலட்டியெல்லாம் விடலை, அது அந்த கம்பியில் வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. சில இடத்துல நீங்கள் ஜூவில் பார்க்கலாம். சிங்கப்பூர் அந்த ஜூலெல்லாம் வந்து ஃப்ரீயாக விட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு சேஃப்டிக்காண்டி கட்டி வச்சுருக்காங்க. அது வேறு வழி இல்லாமல் உட்காந்துட்டு போஸ் கொடுத்துட்ருக்கு. இந்த கேமல் பார்த்தீங்களா? இது வந்து இப்போ உட்காந்து அந்த பையனை வந்து இறக்கி விடுற சீன் வரும். நல்லா இருந்துச்சு. சரி நம்ம மக்களும் பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி நான் கிளிப் எடுத்தேன். அது எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள். ஆனால் அது ஏறுறப்போ அப்பா விழுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் அதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்குள்ளே ஒரு பேர்டு இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பேர்டு என்னன்னு தெரியுதா? காடை, கொயில்னு சொல்லுவோம்ல, கொயில் எக்கு. அது இந்த பேர்ட்கிட்ட இருந்து தான் வரும். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் க்ளோஸ்அப்பில். என் பையனுக்குன்னா ஒரே குஷி, எதை பார்க்குறது எதை விடுறதுன்னு தெரியாமல் அப்படியே மிதந்துட்டு இருந்தான். நாங்கள் சீரியஸாகவே நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு இருந்துட்டு வர்றதுக்கு மனசே இல்லை, நல்லா இருந்துச்சு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் போனோம். ஆனால் வந்த டைம் நைட் ஆயிடுச்சு. நைட்டு 7 o'clock தான் கிளம்பவே செஞ்சோம் நாங்கள் அங்கேருந்து. நல்லா இருந்தது. அதே மாதிரி நீங்களும் போனீங்கன்னா உங்களை மறந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இன்னமும் வந்து நிறைய டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, நியூவாக ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் போயிட்டு இருந்தது. ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். முன்னாடி அவங்க ஃபர்தா போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்க இறங்குறப்ப பாருங்கள், அப்படியே ராஜாதி ராஜர் ராஜ கம்பீரர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கும் ஆசை ஃபர்தா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்கும். அதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்குது ஃபர்தாவில். கோட் டைப்ஸ் இருக்குது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஹார்ஸ்க்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது பேபி ஹார்ஸு.
அடுத்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் டைகரை காட்டியிருக்கோம் பாருங்கள். அப்படியே வெறி கொண்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருந்தது. கூண்டுக்குள்ளே தான் இருக்குது, ஆனாலும் ஒரு பயம் எங்களுக்கு. நல்லா இருந்துச்சு. எப்படி பார்த்துட்டு நடக்குது பார்த்தீங்களா? சும்மா சும்மா என்னடா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்குது. நான் அப்படி மைண்ட் வாய்ஸில் அது பேசுகிற மாதிரியே நான் கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன் அதை பார்த்துட்டு. இது என்ன அனிமல்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து ரக்கூன். இந்த ரக்கூனை வந்து திருட்டு அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா திருடுறதுல இது வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. அதோட கண்ணு பார்த்திங்களா, அதே மாதிரி இந்த ராபர்ஸ்க்கு நமக்கு கார்ட்டூன்லலாம் காட்டுவாங்க, கண்ணை பிளாக் கலரில் கட்டி வச்சு கிளாத் கட்டி வச்சு பெயிண்ட் அடித்து அந்த மாதிரி காட்டுவாங்க, அதே மாதிரி இருக்கும். எனக்கு இதை பார்க்குறப்பல திருட்டு அனிமல் அப்படின்னு தான் ஞாபகம் வரும். நான் சும்மா ஃபன்காண்டி சொல்கிறேன் மக்களே, நீங்கள் திட்டாதீங்க என்னைய. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்தது. பட் ஆனால் இது திருட்டு அனிமல்னு சொல்லுவாங்க. ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி மங்கி வந்து டக்கு டக்குன்னு கையில் இருக்கிற திங்ஸை பிடுங்கிட்டு போயிடும், அதே மாதிரி ஃபாரினில் வந்து டஸ்ட்பின்லலாம் உருட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடும் அது. அடுத்து மறுபடியும் ஒரு டைகர் தான். இந்த டைகரை தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. பாவம் டயர்டாக தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதையும் விடாமல் எடுத்து ஃபன் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அசந்து தூங்குறாப்புல, தலையை தொங்க போட்டு. எனக்கு பார்க்குறப்ப சிரிப்பாக இருந்துச்சு. சரி பாவம் அவங்க வைப் பண்ணி தூங்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக தூங்கட்டும் அப்படின்ட்டு ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்தேன். இவங்களுக்கும் ஒரே தூக்கம்தான் லயனஸ்க்கு. சில அனிமல்ஸ் வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்க, கூண்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது பார்க்குறப்போ. இந்த அனிமல்லாம், இந்த லயன் வந்து பார்த்திங்கன்னா சத்தம் போட்டே இருந்தாங்க, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. இவங்க யாருன்னு தெரியுதா? கழுதப்புலி, நம்ம சுப்பிரமணி. எனக்கு லியோ படம் பார்த்ததுக்கப்புறமா இவங்கள பார்த்தாலே எனக்கு சுப்பிரமணியன் தான் ஞாபகம் வரும். ரொம்ப இன்டெலிஜென்ட் அனிமலுங்க இவங்க.
அவங்க ஒரு லுக்கு விட்டு போகிறதுக்காண்டி தான் அந்த ரியாக்ஷன் வச்சுருந்தேன். அடுத்து நமக்கு சீட்டா வர்றாங்க, சிறுத்தைக்குட்டி. ஒரே ஒரு சிறுத்தை தான் வச்சுருந்தாங்க. அவங்க அப்படியே வாக்கிங் போயிட்டு ஜெய் ஜான்டிகா அங்கிட்ட இங்கிட்டும் நடந்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த டாட்ஸ் அந்த பேச்சஸ்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக. அப்புறம் ஒரு வியூ காட்டியிருக்கோம் பாருங்கள். ஒரு ரவுண்ட் அடித்து உங்களுக்கு காட்டியிருப்போம் ஃபுல் வியூ. இந்த பில்டிங்குள்ளே அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு, இன்னும் அவங்க செட் பண்ணி வைக்கலை, மெல்ல மெல்ல பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு கிளிப்ஸ் எடுக்கலை, நான் ஆட் பண்ணல. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டாங்கி வச்சுருந்தாங்க, நம்ம கழுதை குட்டீஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கழுதை கூட அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு குட்டீஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இவங்கள தூரத்துலேருந்து பார்க்குறப்ப நார்மல் டைகர் மாதிரி தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பக்கத்தில் வருவாங்க பாருங்கள். இவங்க ஆக்சுவலாக ஒயிட் டைகரு, ஒரே ஒரு ஒயிட் டைகர் தான் இருந்தாங்க. மண்ணில் புரண்டு புரண்டு ஃபுல்லாக அந்த கலரில் நம்ம பார்த்த டைகர் கலரில் இருந்தது. ஆனால் இவங்க வந்து நார்மலாக அந்த டைகரை விட இவங்க கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட்டு என்னது எப்படி அப்படின்னு தெரியல, ரியலாக எப்படி இருக்கும்னு தெரியல. யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஈமு கோழிஸ்.
இந்த எலிஃபண்ட் பார்க்குறப்ப உங்களுக்கு டக்குன்னு பார்க்குறப்போ ரியலாக இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். எனக்கும் அதே ஃபீல் தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு கிளிப் எடுக்கிறப்போ. ஆனால் அது ரியல் இல்லை, அது வந்து ஒரு ஸ்டாச்சு மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. என் பையன் அங்கே போய் நின்றுட்டு கிளிப்பு போஸ் கொடுத்துட்டு இருந்தான். போஸ் நல்லா கொடுக்குறடா அப்படின்ட்டு நானும் எடுத்தேன். ஆனால் எனக்கு இப்போ வரும் பாருங்கள் எஃபெக்ட்டு, ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு அங்கே நின்றுட்டு போஸ் கொடுக்குறது. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் சப்போர்ட்டு. நான் சொன்னேன்ல பின்னாடி கிளிப் ஆட் பண்ணியிருப்பேன், அவனோட எஃபெக்ட்ஸ்லாம் வரும்னு. கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் அவனுக்கு ஏறி உட்கார்ந்த உடனே. ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியல. ஸ்லோ மோஷனில் இப்போ அந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறப்ப தான் அவனோட ஹாப்பினஸை பார்த்தேன் நான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட் தான். அதை ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அசை போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் மெமரிஸை கலெக்ட் பண்ணுங்கள். எப்போவாவது நமக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கை கொடுக்கும். அவ்வளோதான் மக்களே, இதுதான் லாஸ்ட் கிளிப்பு. நாங்கள் அப்படியே ஓவராலாக ஒரு வியூ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் கிளிப்பாக ஒரு கிளிப் எடுத்தோம் கிளம்புறதுக்கு முன்னாடி. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மக்களே.